Hi friends, welcome to my channel. வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Sunday vlog தாங்க பார்க்க போகிறோம். காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து நான் ஈவினிங்காக வர என்னென்ன வேலை பார்த்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. அதுதான் வீடியோ ஸ்கிப் பண்ணால் போடு பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க போகலாம். காலையில் ஒம்பது மணிக்கு காலையில் சாப்பிட்டு முடித்தாச்சு. காலைல நான் தோசை தான் பண்ணினேன். தோசையும் சட்னி தான் அரைச்சிருந்தேன். சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் அள்ளி போட்டிருக்கேன். இனி தான் பாத்திரம் கழுவ போகிறேன். காலைல ஒம்பது மணி நான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு எடுக்கிறப்ப பாத்திரத்தை கழுவ போகிறேன். பாத்திரம் கழுவிட்டு ரொம்ப காலையில் சமைச்சதுக்கு இவ்வளோ பாத்திரங்க, டீ போட்டது, அப்புறமா வந்து காலைல நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டது எல்லாமே இருக்குது. மத்தியானத்துக்கு இன்றைக்கி நான் சமைக்கலை. சண்டேங்கிறனால சண்டே எப்போவுமே நான் மதியம் தான் சமைப்பேன். அதனால் மதியம் சமைக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். காலைல தோசை தேங்காய் சட்னி தான் ஒரே சிம்பிளாக வேலை முடிச்சாச்சு. பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. பாத்திரம் கழுவிட்டு அடுப்பு எல்லாமே தொடச்சி எடுத்துடலான்ட்டு எடுத்தேன். பாத்திரம் கழுவியாச்சு. இனி பாத்திரத்தை கொண்டு நம்ம வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் நான் எப்போவுமே இப்போ பாத்திரத்தை கழுவுனோடனே வெளியே எடுத்து வைப்பேன். அது மாதிரி எடுத்து வைக்கலான்ட்டு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பே லைட்டாக தொடச்சி விட்டேன். அடுப்பை எப்போவுமே நம்ம தொடச்சி விட்டால் தான் கொஞ்சம் சமைச்சோடனே நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த சிங்கையும் அப்படியே ஒரு லைட்டாக ஒரு தேய் தேய்ச்சி கழுவி விட்டாச்சு. அடுப்பை லைட்டாக தொடச்சாச்சு. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா துணி துவைக்கணும். துணி வந்து நான் என்கிட்ட வந்து வாஷிங் மிஷின் கிடையாது. அதனால் நான் வந்து கையில் தான் துவைப்பேன். சின்ன ஒம்பது மணிக்கு இந்த பாத்திரத்தை கழுவிட்டு துணியை ஊற வச்சுட்டு வீட்டை பெருக்கணுன்னா சரியாக இருக்கும். அதுக்குள்ளே நமக்கு துணி ஊறிடும், துணியை துவைச்சிடலாம் அப்படிங்கிறக்காக துணி ஊற வைக்கிறக்காக வந்துட்டேன். துணியை ஊற வைக்க போகிறேன். என்கிட்ட வந்து இப்போது சோப்பு பவுட்ரு போட்டு த பக்கெட்டை நல்லா திறந்து விட்டுட்டு துணி நல்லா ஊறும். அப்போ தான் இந்த சோப்பு பவுட்ரு வந்து நல்லா கரையுங்கிறக்காக எப்போவுமே நான் பவுட்ரை போட்டுட்டு அப்புறமா பக் டேப்பை திறந்து விடுவேன். அப்புறம் வந்து அந்த பவுட்ரு வந்து நல்லா கரைஞ்சிரும். அதுக்காக அந்த வேலை பார்க்குறது. அவ்வளோதான். இனி எல்லா துணியெல்லாம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் வீட்டெல்லாம் பெருக்கி எடுத்துட்டோம்னா அது அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே துணி ஊறிடும். அதுக்கப்புறம் துவைச்சிக்கலாம் அப்படிங்கிறக்காக ஊற வச்சுட்டு கேன் வந்து தண்ணி நாளைக்கு காலைல தண்ணி பிடிக்கிற வேலை இருக்குது. அதனால் நான் கேனெல்லாம் கழுவி வைக்க போகிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இங்கே தண்ணி விடுவாங்க. நான் ஆரோ வாட்டர்லாம் கிடையாது. நாங்கள் வந்து கேன் தண்ணி தான் பிடிப்போம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விடுவாங்க. அதில் வந்து ரெண்டு ரெண்டு கேனாக பிடிச்சி வச்சுக்குவோம். எப்போவுமே ரெண்டு கேன் மூணு கேன் பிடிப்போம். இன்றைக்கி வந்து நான் கேனை கழுவி வைக்கிறேன். இன்றைக்கி சண்டே வராது, மண்டே விடுவாங்க, அப்புறம் வெனஸ்டே விடுவாங்க. அக்கா இன்றைக்கி கழுவி எடுத்து வச்சுட்டா நாளைக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக துணியும் ஊற வச்சாச்சுங்க. நான் வீடை பெருக்க போகிறேன். வீடை பெருக்கிட்டு துணியை துவைச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து துணியை துவைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் மதியமாக சமைக்க ரெடி பண்ணணும். சண்டேங்கிறனால மதியமாக சமைச்சிக்கலான்னு விட்டுட்டேன். மதியமாக பொறுமையாக சமைச்சிக்கலாங்கிறக்காக இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிக்கனை வந்து என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். சிக்கன் வந்து கிரேவி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு கறி கேட்டாங்க பசங்க, அதுவும் செஞ்சிடலான்ட்டு இருக்கேன். இந்த எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள்.
இது நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஒரு பன்னெண்டரை ஆயிடுச்சு. எப்படி இன்றைக்கி சண்டேங்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் பொறுமையாகவே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கறியை ரெண்டாக பிரித்து வச்சுட்டேன். ஒரு கிலோ மொத்தம் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கிலோவை நான் ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். ஒன்று உப்பு கறி போட்டுட்டு கொஞ்சம் கிரேவி வச்சுட்டு கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக. நான் வந்து மாவு வேறு இல்லை இன்றைக்கி, அதனால் மாவுக்கு ஊற வச்சிடலாம். சாயங்காலம் அப்படியே நம்ம டீ போடும்போது அரைச்சி எடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக. உளுந்து காலி ஆகிட்டு அதனால் வாங்கி வச்சுருந்த உளுந்தை ஸ்டோர் பண்ண வச்சுருந்ததை அந்த பா டப்பாவில் ஒரு ஒரு கிலோ தான் இது பிடிக்கும் கரெக்டாக அந்த டப்பா. அது கொஞ்சோളം உள்ளே உளுந்து இருந்ததுனால ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. அது ஊற வைக்கிறதுக்கு நான் கொஞ்சம் எடுத்துட்டோம்னா அப்புறம் கரெக்டாக மூடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் குட்டி கொஞ்சமாக இருந்துச்சு, ஒரு நூறு கிராம் போல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த சுட்டிக்கு ரெண்டு இருந்துச்சு. அந்த படி ஒன்று மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரெண்டு இருந்துச்சு. அதனால் நிறைஞ்சு வந்துட்டு இனி ஊற வைக்கணும். மாவு சாயங்காலம் அரைச்சிக்கலாங்கிறக்காக. அவ்வளோதாங்க, உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆயிடுச்சு, சோறும் வடிச்சிட்டேன், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி மத்தியானம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுற வேண்டியதான். நான் அன்றைக்கி வந்து சாப்பிடும்போது மணி ரெண்டு மணி ரெண்டே கால் ஆயிடுச்சு. நான் ஆரம்பித்ததே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான். பன்னெண்டரைக்கு எப்போவுமே ஆரம்பிப்பேன். இன்றைக்கி என்னவோ லேட் ஆயிடுச்சு. ஒரு மணிக்காக தான் சமைக்க ஆரம்பித்தேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டே கால் எல்லோரும் சாப்பிட உட்கார போகிறோம். சாப்பா சாப்பாடு தட்டில் போட போகிறேன். எனக்கு போடுறது மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு ரெண்டு கரண்டி சாதம் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக சிக்கன் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக உப்பு கறியும் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் ரசம். எப்போவுமே வந்து எனக்கு வந்து சிக்கன் சாப்பிட்டா ரசம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் திருப்தியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் எனக்காகவே கொஞ்சமாச்சும் நான் எப்படியும் ரசம் வச்சுருவேன். அதனால் இன்றைக்கி வந்து சூப்பராக தான் வந்திருந்து ரசம். ரசம் மட்டும் புளி மட்டும் என்கிட்ட வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த புளி பார்த்துக்குங்க. அதனால் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. அதனால் ரசம் மட்டும் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. ஏன்டா கலர் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா ரசம் என்கிட்ட வந்து புளி ஒரு வருஷம்ட்டு ஆயிடுச்சு நான் கொண்டு வந்து. எப்படினாலும் நான் வரும் எடுத்துகிட்டு வரும்போது நல்லா வெள்ளையாக தாங்க இருக்குது. இங்கே வந்து கொஞ்ச நாள்லேயே அது கருக்க ஆரம்பிச்சிருது. எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் எங்கே புளி புளியை வைக்கிறது அப்படின்னே விட்டுட்டேன். இனி அடுத்த தடவை புளியை எடுத்துகிட்டு வந்த பிறகு ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்கணும். ஏன்னா கருப்பாயிடுது. இந்த ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் சாம்பாரே கலர் மாறிடுது. அதுக்கு மட்டும் வேறு புளி வாங்கிக்கலாமா? ஏன்னா ஊரில் இந்த புளி வந்து நம்ம யூஸ் பண்ணனால எனக்கு இங்கே உள்ள புளி பிடிக்கவே இல்லை. இந்த புளி டேஸ்ட் அது வராத மாதிரியே இருக்கும். அதனால் எனக்கு வந்து ஊரில் உள்ள புளி தான் பிடிக்கும். அதனாலயே நாங்கள் கருப்பு புளியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதுலேயே ரசம் வச்சுட்டேன். பாருங்கள், எல்லாருக்கும் சாப்பாடை போட்டாச்சு. அவ்வளோதான் சாப்பிட போகிறோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாயங்காலமாக டீ தாங்க போடணும். மதியம் சண்டேனால கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். சாயங்காலமாக கிரைண்டர் அப்படியே போட்டு விட்டுட்டேன். கிரைண்டர் ஒரு அஞ்சு மணிக்கு ஆன் பண்ணி விட்டேன். அது பாட்டுக்கு அது ஒரு ஓரமாக அரைஞ்சிட்ருக்கு. உளுந்து அரைச்சாச்சு, அரிசி அரைஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள்.
டீ ஒரு அடுப்பில் வச்சுருக்கிறேன். டீ அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சுன்னா டீயை குடிக்கிறதுக்குள்ளே இந்த அரிசி உளுந்து அரைச்சி வச்சு பாருங்கள், அரிசி அரைஞ்சிரும். அப்புறம் கிரைண்டர் எல்லாம் வச்சா நமக்கு வேலை இல்லை. சாப்பாடு நைட்டுக்கெலாம் எனக்கு வந்து மத்தியானம் ஆக்குனதே இருக்குது, போதும். அதுவே எல்லாருக்குமே நிறையவே இருக்குது சாப்பாடு. அதனால் நைட்டு எனக்கு வேறு வேலை இல்லை. கிரைண்டர் மாவு அரைச்சிட்டு இந்த கிரைண்டர் கழுவுற வேலை பெரிய வேலை தான். அந்த வேலையை முடித்தாலே எனக்கு கரெக்டாக இருக்கும் நேரம். எல்லா யாருக்கெல்லாம் கிரைண்டர் கழுவுற வேலை பெரிய வேலைன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த பிடிக்காத விஷயமே இந்த கிரைண்டர் கழுவுற வேலை தான். இருந்தாலும் நமக்கு மாவு தேவைப்படுதில்ல, அதனால் கண்டிப்பாக கிரைண்டரை போட்டு தான் அரைப்பேன். ஒரு மூணு நாளைக்கு ஒருக்காவே அரைச்சி வச்சுக்குவேன். ரொம்ப நாள்லாம் சேர்த்து வச்சுலாம் அரைக்க மாட்டேன். மூணு நாளைக்கு மேலே வச்சாலே அது என்னமோ மாவு டேஸ்ட்டே ஃப்ளேவரே மாறின மாதிரி இருக்கும். அதனால் நான் மூணு நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக மாவு அரைச்சிருவேன். யாரெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாவு அரைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் நான் சொன்ன விழாக்கை வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. Thanks for வாட்சிங்.